மஹாளயபட்சம் 3ஆம் நாள் தர்ப்பணம். பவித்ரம், கூர்ச்சம், கட்டப்பிள்ளு தர்ப, எள்ளு, ஒரு சொம்புல ஜலம், பஞ்சபாத்திர உத்தரணி தட்டையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. ஆச்சமனம் கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு குடிங்க. கேசவா இன்னொரு உத்தரணி, நாராயணா இன்னொரு உத்தரணி, மாதவா கையில் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. ஸ்ரீஹரி கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனா, வாசுதேவா, பிரத்யும்னா, அனிருத்ரா, புருஷோத்தமா, அதோக்ஷியா, நாரசிம்ஹா, அக்ஷதா, ஜனார்தனா, உபேந்திரா, ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலதுகை மோதிர விரல்ல பவித்திரம் போட்டுக்கிறது. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு சதாக. பவித்ரம் திருத்வா ரெண்டு கட்டப்பல் தர்பைய கால் கீழே போட்டுக்கிறது. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்பல் தர்பைய பவித்திரம் போட்டவரெல்லாம் மடக்கி வச்சுக்கிறது. தர்பபத்ரே சுவாசீனஹா பிள்ளையார் கொட்டிக்கிறது. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்ஜம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேல விரல் வச்சுக்கிறது. பிரணவஸ்யா பரபிரம்ம ரிஷிகி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமி விநியோகः பூஹு புவஹ சுவஹ மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஓமாபஹ ஜோதிர்ஷார் அமிர்தம் பிரம்மா பூர்வஸ்வரம் சங்கல்பம் பண்ணிக்கிறது. இப்படி கை வச்சுக்கணும், வலது தொட மேல கை வச்சுக்கணும். மமோபாத்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீநாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீ சுபாभ्याம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியபிரார்த்தே ஸ்வேதவராகல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதி ஜம்பூத்வீபே பாரதவருஷே பரதகண்டே மேரோஹோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மின்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன சஷ்ட்யாः சம்வத்சராணாம் ஸ்வஸ்தி ஸ்ரீ மங்களகரமான குரோதி வருடநாம சம்வத்சரே தட்சிணாயனே வருடரதோ கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே திருதீயாம் புண்ணியதிதோ வாசராः வாசரஸ்து பிருகவாசரே யுக்தாயா விஷ்ணுநக்ஷத்திர ஏவம் குண சகல விசேஷேன வசிஷ்டாயாம் புண்ணியதிதோ Mahalaya திருதிய தினகாலே திலதர்ப்பணாக்கியம் அத்ய கரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுண்டு தட்டில் விட்டுருங்க. கை தொடச்சிக்கோங்க. கையில் மடக்கி வச்சிருந்த தர்பையை உத்தரமா போட்டுருங்க. உஸ்திரதோஷம் நிதாயா. பூனல் வலதுகை புறமாவே இருக்கட்டும். அப்படியே கட்டை விரல்ல மாட்டிக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. ஜலம் எடுத்து விட்டுக்கணும். தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தண்ணி விட்டுக்கோங்க. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவத்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவசதேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. அத்தரிஷயாஹ. பூனலை கையில் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி பிடிச்சுக்கணும். ஜலம் விட்டுக்கோங்க. ரிஷீணாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்ஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்ஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்ஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வர்ஷிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாத்திக்கோங்க. பிராச்சீனா வீதிஹி. வலதுகை கட்டவிரலால் பூனல் பிடிச்சுக்கோங்க. கை இப்படி திருப்பி பிடிச்சுக்கோங்க. தண்ணி எடுத்து விட்டுக்கணும். பிதுஹோ தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதృண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வபிதృம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் பிதృகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பித்ரும் ஆவாகிதேபியா. வலதுகை கட்டவிரலால் பூணல் பிடிச்சுக்கோங்க. கட்டவிரல் திருப்பி பிடிச்சுக்கோங்க. எள்ளை கட்டவிரலால் தொட்டுக்கோங்க.
பிதுகோ கோத்ரானாம் கோத்திரம் அப்பா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி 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 பிதாமக அவங்கப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 பிரபிதாமக அவருடைய அப்பா கோத்திரம். ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாதுகு அம்மா இல்லாதவ மாத்திரம் கோத்திரம் அம்மா பேரு. வசுரூபியம் தர்ப்பயாமி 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 பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி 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 தாய் மாமா கோத்திரம் அம்மாவுடைய அப்பா தாத்தா பேரு. தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமக அவங்க அப்பா கோத்திரம். ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய மாதா மகினார் பாட்டி பேர். வசுரூபியம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். ருத்ரரூபியம் தர்ப்பயாமி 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 மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார். ஆதித்ய சுரூபானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. எப்பயும் யார் யார் பேர் சொல்லுவேல எல்லார் பேரையும் சொல்லிக்கோங்க. இன்னும் தண்ணி விட்டுக்கோங்க. சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரணபித்ரும் வசூருத்ர ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. கையில் இல்லாமல் கை கழுவிக்கோங்க. பூனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியை தொட்டு ரெண்டு கண்ணையும் தொடச்சிக்கணும். ஏகேதாத்மா குலேதாதா தே கிரண்டந்தோ மயா தத்தம் நிஷ்பீட்யனோதகம். பூனலை சரியா மாத்திக்கோங்க. சவ்யைனாத் கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வந்து போட்டுருங்க. பவித்ரே கூர்ச்சே விசுத்யாக க்ஷேமாய புனராராகமனாய ச. எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துல இருந்து 3 பிரதட்சணம் பண்ணணும்.
யானி கானி ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி ச தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானா பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங்கிருதயா தேவா சரணாகதவத்சலா அன்னதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மா தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். கீழே பூமியை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. ஆயுஷ்யவேந்திரிகே பிரதிஷ்டதி. நல்லா சௌக்கியமா, சந்தோஷமா, மோகமா, ஆரோக்கியமா, க்ஷேமமா இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.